எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லுகிற அந்த தேவ மனுஷன் சொல்லுகிறாரு, என்னுடைய ஆண்டவர் எனக்காக என்ன பண்ணினார் அப்படின்னு சொன்னா, என் சத்துருக்களுக்கு முன்பாக தேவன் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. இந்த மாதம் ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். உங்களுக்காகவும் எனக்காகவும் ஆண்டவர் என்ன செய்ய போறார் அப்படின்னு சொன்னா, சத்துருக்கு முன்னாடி ஆண்டவர் உங்களுக்கென்று ஒரு பந்தியை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி அவர்கள் கண்களுக்கு முன்பாகவே உங்களுக்கு ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் செய்ய போகிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? கர்த்தர் எனக்காக என்ன செய்ய போறாருன்னா, என் சத்துருக்களுக்கு முன்னாடி எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறார். ஆமேன். சிலர் சிலருடைய மனதுல வந்து பல இடங்களிலே நீங்கள் வெற்றி அடைந்திருக்கலாம், பல இடங்களிலே நீங்க தேறினவர்களா இருக்கலாம். ஆனா சத்துருனுடைய பார்வைக்கு இன்னும் நான் வளரலையே, சத்துருடைய பார்வைக்கு நான் குறைஞ்சவனா இருக்கிறேனே, அவங்க கண்ணுக்கு முன்னாடி நான் கீழே போறேன், அவங்க கண்ணுக்கு முன்னாடி நான் ஆசீர்வாதமா இல்லை, அவங்க கண்ணுக்கு முன்னாடி நான் குறைஞ்சிருக்கிறேன். ஆனா வேதம் சொல்லுது, இல்லை, கர்த்தர் இந்த புதிய மாதத்துல நாம் ஒவ்வொருத்தருக்கும் வாக்கு கொடுக்கிறார். நமக்காய் ஆண்டவர் ஒன்றை செய்ய போகிறார். எனக்காக அவர் என்ன செய்ய போறார் தெரியுமா? சத்துருக்கு முன்னாடி கர்த்தர் எனக்குன்னு ஒரு பந்தியை வைத்து அவங்க கண்ணு முன்னாடியே என் தலையை கர்த்தர் எண்ணெயினால நம்புறோன்னு சொல்லுங்க. ஆண்டவரே, சத்துருக்கு முன்பாக எனக்காக ஒரு பந்தி ஆயத்தமாகும், அவன் கண்களுக்கு முன்பாக என் தலை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவர். ஆமேன். அவங்களுக்கு முன்னாடி நீங்க அசிங்கப்பட்டிருக்கலாம். என்னுடைய சத்துருக்கு முன்னாடி நான் கேவலப்பட்டேன், எனக்கு எதிராளிக்கு முன்னாடி வச்சு என்னை வெட்கப்படுத்திட்டாங்க, என்னுடைய எனக்கு பிடிக்காதவங்களுக்கு முன்னாடி என்னை அவமானப்படுத்திட்டாங்க. பாஸ்டர், எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்குது. எங்க அம்மா முன்னாடி திட்டுறது எனக்கு பிரச்சனை இல்லை, எங்க சொந்தக்காரங்களுக்கு முன்னாடி திட்டுனா கூட பிரச்சனை இல்லை. ஆனா என்னை எப்படி அசிங்கப்படுத்துறாங்க தெரியுமா? எனக்கு சத்துருவா இருக்காங்க பாருங்க, அவங்க முன்னாடி நான் வெட்கப்பட்டு போறேன், அவங்க முன்னாடி மனசை கஷ்டப்படுத்துறாங்க. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரோ ஒருவர் இன்னைக்கு கேட்டுக்கொண்டிருக்கும் போது அப்படியே இந்த வார்த்தை உங்களுடையதாகவே இருக்கலாம். நீங்க சொல்லுகிறது நூற்றுக்கு நூறு என் வாழ்க்கை பாஸ்டர், நான் வந்து சத்துருக்கு முன்னாடி கேவலப்பட்டு நிக்கிறேன், சத்துருக்கு முன்னாடி ரொம்ப கீழே நிக்கிறேன், இவன் முன்னாடி நான் வெட்கப்பட்டனே, இவன் முன்னாடி நான் அசிங்கப்பட்டனே, இவன் முன்னாடி நான் இப்படி போயிட்டேனே. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படவே வேண்டாம், சீக்கிரத்திலே ஒன்று நடக்க போகிறது. அந்த சத்துருக்கு முன்பாகவே கர்த்தர் உங்கள் தலையை உங்களுக்கு ஒரு பந்தியை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி, கர்த்தர் ஒரு பிளாட்ஃபார்மை அமைச்சு, கர்த்தர் உங்களுக்காக ஒரு ஸ்டேஜை அமைச்சு, உங்களுக்காக ஒரு காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணி, அவங்க கண்களுக்கு முன்பாகவே யார் முன்னாடி அவமானப்பட்டீர்களோ, யார் முன்பாக குறைவாய் மதிப்பிடப்பட்டீர்களோ, அவங்க கண்ணுக்கு முன்னாடியே தாவீதை தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணின கர்த்தருடைய மகிமை இப்பொழுது இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் போது உங்கள் மேல் ஊற்றப்படுகிறது. நிச்சயமாய் கர்த்தர் அவர்கள் கண்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். அவங்க கண்களுக்கு முன்பாக கர்த்தர் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். ஹல்லேலூயா.